ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் ஆன்மீக பயணம் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட ஞாபகத்துக்கு ஃபர்ஸ்ட் வர்றது பிரம்மாண்டமான கோவில்களும் அதோட கோபுரங்களும் தான். ஒவ்வொரு கல்லுலையும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு சிலையிலையும் ஒரு கதை அப்படின்னு நம்மளோட கலாச்சாரத்தின் அடையாளமா கோவில்கள் இருக்குது. ஆனா இந்த கோவில்கள் வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டும் கிடையாது. பல லட்சம் கோடிகள் மதிப்புள்ள சொத்துக்களை கொண்ட இந்தியாவின் பொருளாதாரத்துக்கே முதுகெலும்பாக இருக்கும் சக்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்தியாவின் டாப் 10 பணக்கார கோவில்களை பத்தி தான். இந்த கோவில்கள் பட்டியலில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஒரு கோவில் இருக்குது. அது எதுங்கிறதையும் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பட்டியலில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது எந்த ஆச்சரியமே கிடையாதுங்க. உலக புகழ்பெற்ற திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில் தான். தினமும் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஏழுமலையான தரிசிக்க இங்க வராங்க. இந்த கோவில் வெறும் இந்தியாவின் பணக்கார கோவில் மட்டும் கிடையாது, உலகின் பணக்கார கோவில்கள்ல இதுவும் ஒன்னா இருக்குது. இதோட நிகர மதிப்பு எவ்வளவுன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய். இது இந்தியாவின் பல கார்ப்பரேட் நிறுவனங்களின் மொத்த சொத்து மதிப்பை விடவும் அதிகம். சுமார் 16 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கிற இந்த கோவிலின் வருமானம் உண்டியல் காணிக்கைகள், தங்கம், வெள்ளி அப்புறம் இதர நன்கொடைகள் மூலம் மாதந்தோறும் பல கோடிகள் வருது. கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற ஒலிக்கு மத்தியில இந்தியாவின் பொருளாதாரம் செழிச்சு வளருது. ரெண்டாவது இடத்துல கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமி கோவில் இருக்குது. இந்த கோவிலோட சொத்து மதிப்பு 1,20,000 கோடி ரூபாய். கோவிலுக்குள்ள இருக்கிற ரகசிய அறைகள் திறக்கப்பட்டப்போ உலகமே திகைச்சு போச்சு. தங்க சிலைகள், தங்க நாணயங்கள், விலை மதிப்பற்ற மரகதங்கள், வைரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் அப்படின்னு அந்த சொத்துக்களோட பட்டியல் ரொம்பவே பெருசு. புராண கதைகளின்படி இந்த அறைகளை பாதுகாக்க 2 பெரிய நாகப்பாம்புகள் காவல் காப்பதா சொல்லப்படுது. இந்த கோவிலின் அமைப்பும் அதோட ரகசியங்களும் இன்னைக்கும் ஒரு புதிராவே இருக்குது. மூணாவது இடத்துல இருக்கிற கோவிலும் கேரளால தான் இருக்குது. கேரள மாநிலம் குருவாயூர்ல பல நூற்றாண்டுகள் பழமையான குருவாயூர் ஆலயத்துல விஷ்ணு பகவான் கிருஷ்ணரா வழிபடப்பட்டு வர்றாரு. கடந்த 2022 கிடைச்ச தகவல் படி மட்டும் இந்த கோவிலின் வங்கி வைப்பு தொகை ரூபாய் 1737 கோடி. மேலும் 271 ஏக்கர் நிலமும் ஏராளமான தங்கம், வெள்ளி, விலை உயர்ந்த கற்களும் பக்தர்களால காணிக்கையா செலுத்தப்பட்டிருக்குது. இந்த கோவில் அதோட பிரம்மாண்டமான யானை திருவிழாவிற்கு ரொம்பவே பிரபலம். நான்காவது இடத்துல வைஷ்ணவ தேவி கோவில் இருக்குது. ஜம்மு கடல் மட்டத்திலிருந்து 5200 அடி உயரத்துல இருக்கிற இந்த கோவில் துர்கா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 108 சக்தி பீடங்கள்ல ஒன்னா சொல்லப்படுது. கடந்த 20 வருஷங்கள்ல இந்த கோவில் 1800 கிலோ தங்கம், 4700 கிலோ வெள்ளி, அப்புறம் 2000 கோடிக்கும் அதிகமான ரொக்க பணம் நன்கொடையா வாங்கியிருக்குது. இந்த குகை கோவிலின் சரியான வரலாறு மற்றும் அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதும் தெரியல அப்படின்னாலும் இந்த குகைகள்ல மேற்கொள்ளப்பட்ட பல ஆய்வுகள் கோவில் 1 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு குறிக்குது.
அஞ்சாவது இடத்தில் இருக்கும் கோவில் சீரடி சாய்பாபா கோவில். மும்பையில இருந்து 296 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த உலக புகழ்பெற்ற கோவிலுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து தினமும் 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வராங்க. இந்த கோவில் 1922வது வருஷம் கட்டப்பட்டது. அப்புறம் சாய்பாபா அமர்ந்திருக்கும் சிம்மாசனம் 94 கிலோ தங்கத்தால் ஆனது. 2022ஆம் வருஷத்துல இந்த கோவில் அறக்கட்டளை 400 கோடிக்கும் அதிகமான நன்கொடைகளை பெற்றிருக்கு. சாய்பாபா அறக்கட்டளை 2 மருத்துவமனைகளை நடத்தி இலவச சிகிச்சையும் தினமும் 50,000த்துல இருந்து 1 லட்சம் பக்தர்களுக்கு இலவசமா சாப்பாடும் கொடுக்கறாங்க. ஆறாவது இடத்தில் இருப்பது அமிர்தசரஸ் பொற்கோவில். அமிர்தசரஸின் மையத்தில் இருக்கிற பொற்கோவில் சீக்கியர்களின் மிக முக்கியமான மதத்தலம். இந்த பொற்கோவில் இந்தியாவின் மிக முக்கியமான மதத்தலங்கள்ல ஒண்ணு. ஐந்தாவது சீக்கிய குருவான குரு அர்ஜுனின் உதவியுடன் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. கட்டுமான செயல்முறை 1581 தொடங்கி 1589 முடிக்கப்பட்டிருக்குது. முதல் சீக்கிய குருவான குருநானக் கோவில் கட்டப்படுறதுக்கு முன்னாடி இங்கு தியானம் செஞ்சாரு. இந்த கோவிலின் மேல் தளங்களை உருவாக்க மட்டும் 400 கிலோ தங்கம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதனால்தான் இது பொற்கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட ஆண்டு வருமானம் சுமார் 500 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது இடத்துல இருக்கிறது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். இவ்வளவு நேரம் நம்ம காத்திருந்ததே இதை பார்க்கறதுக்காக தான். இந்த கதையின் ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். இந்தியாவோட பணக்கார கோவில் பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் ஒரே ஒரு தமிழ்நாட்டு கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான். வைகை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் அதோட பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்காகவும் 14 பல அடுக்கு கோபுரங்களுக்காகவும் உலக புகழ் பெற்றது. தினமும் 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் இங்க வராங்க. இதோட ஆண்டு வருமானம் 100 கோடிக்கும் அதிகம். எட்டாவது இடத்துல இருக்கிறது சித்தி விநாயகர் கோவில். மும்பையில 200 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில்ல உள்ள விநாயகர் தெய்வத்தின் சிறப்பான அம்சம் தும்பிக்கை வலது பக்கம் சாஞ்சிருக்கிறது தான். கோவிலோட பிரதான தெய்வம் 4 கிலோ தங்கத்தை வச்சிருக்குது. இதன் நிகர மதிப்பு 125 கோடி ரூபாய். நன்கொடைகள் மூலம் தினமும் 30 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கிறதா சொல்லப்படுது. ஒன்பதாவது இடத்துல குஜராத் சோம்நாத் கோவில் இருக்குது. இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்கங்கள்ல முதலாவதா தோன்றினது இந்த சோம்நாத் கோவில் தான். இந்த கோவிலின் சொத்து மதிப்பு வெளியிடப்படாமல் இருந்தாலும் அதோட உட்புறத்துல 130 கிலோ தங்கமும் அதோட சிகரத்துல 150 கிலோ தங்கமும் இருக்குது. கோவில் அறக்கட்டளைக்கு சுமார் 1700 ஏக்கர் நிலமும் சொந்தமா இருக்குது. 10வது இடத்துல ஒடிஷா மாநிலத்துல இருக்கிற ஸ்ரீ ஜெகநாத் பூரி கோவில். 11ஆம் நூற்றாண்டுல மன்னர் இந்திரயுத்மனரால் கட்டப்பட்ட ஜெகநாதர் கோவில் விஷ்ணுவின் ஒரு வடிவமான ஜெகநாதரின் வசிப்பிடமாகும். இந்துக்களால் மிகவும் மதிக்கப்படும் புனித யாத்திரை தலங்கள்ல இதுவும் ஒன்னா இருக்குது. மேலும் பத்ரிநாத், துவாரகா அப்புறம் ராமேஸ்வரத்துடன் புனித சார்தாம் யாத்திரையில சேர்க்கப்பட்டிருக்குது. இந்த கோவிலின் நிகர மதிப்பு 150 கோடி ரூபாய். ஜெகநாதரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட 30,000 ஏக்கர் நிலத்தையும் இந்த கோவில் வச்சிருக்குது.
நம்மளோட ஆன்மீக தலங்கள் கலாச்சாரத்தின் மையமா மட்டும் இல்லாம இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு எப்படி பெரும் பங்களிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது இதுல இருந்தே நமக்கு தெளிவா தெரியுது. இந்த கோவில்கள் வெறும் சொத்துக்கள் மட்டும் கிடையாது, பக்தர்களின் நம்பிக்கை, வரலாறு, அப்புறம் ஆன்மீகத்தின் வெளிப்பாடுகள் நிறைஞ்சு இருக்குது. இந்த கோவில் வரிசை பட்டியல் ஒரு தோராயமான வரிசை தாங்க. ஒவ்வொரு வருஷமும் கோவில்களின் நிதி நிலைமை அப்புறம் வருமானம் இது எல்லாமே மாறும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வரிசையில நம்ம ஊர் கோவில் இல்லாட்டினாலும் ஒவ்வொரு கோவிலும் நம்மளோட ஆன்மீக பாரம்பரியத்தின் பொக்கிஷங்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.